தெய்வமே, லோக மாதா, ஆமா பத்தினியே, ஆமா உத்தமியே, எப்படியாவது அவளை நீ சேர்த்து வைக்கணும். இல்ல கூட்டி வை, எப்படியா ஒரு செஞ்சு ஆக மொத்தத்தில் அவளை நான் ஞம் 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 ஞம். அம்மா தாயே,
அதான் பொம்னாட்டி காலில் விழுந்த கம்னாட்டி. டேய் பொம்னாட்டி காத்து வீர கம்னாட்டியா வீரமா நீ?
வா.
எஜமா ஓ சொல்லு எஜமா, சொல்லு எஜமா.
உடம்பு அழட்டுக்காத, அவசரம் பண்ணாத, வராங்க. விழுந்துகளை கேட்டு பாரு, உங்களுக்கு தெரியும் அந்த அருமை பெருமை எப்படி தெரியுமா?
என்ன சொல்ற எஜமா?
ஏய்
அது வந்து பாதாள மாரி வீந்தா வீந்தா ரெண்டாவது எழுந்துக்க முடியாது. உசாரா
ஏய் என்னடா சொல்ற?
நான் பயப்படாதடா, பயப்படாத, நான் இருக்கேன்.
ஓ ஆ ஆ என்ன செய்வாரு?
ஏய் அண்ணன் உட்காந்துக்கிறாரு பாரு, அவர் என்ன செய்வாரு? பகல் பூரா வேலை முடிப்பார்.
ஆ ஆ ஆ சாப்பிடுவாரு.
முடித்த விட்டு இரவு 8 மணிக்கு போய் சாப்பிடுவார். சாப்பிட்ட பிறகு இரவு 1 மணிக்கு எங்க அண்ணி போய் எழுப்புவார்.
ஆ ஆ இரவு எத்தனை மணிக்கு?
1 மணிக்குடா.
1 மணிக்கு.
ஆமா, எழுந்த உடனே அம்மா வாடியே, நான் இரவு சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொன்னான்னு வச்சுக்கா, உனக்கு வேற தொழிலே இல்லையா, அச்சே அப்பால போ அப்படின்னு எங்க அண்ணி சொல்லும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ எஜமா ஆ ஆ ஆ ஆ ஆ
உடனே அவர் என்ன செய்வாரு? அடி பாவிய, உன் காலை கூட விருண்டி அப்படி காலை விழுந்து அனுபவிச்சுக்கிறார்.
ஏன்னா அங்க போய் வீழாடா. ஏன்னா நான் ஒரு பப்பு நோஸ்கார், என் காலில் அந்த வீர உனக்கு அறுவிட்டா உனக்கு கொஞ்சம் கூட.
எப்படா
எஜமா 1 மணிக்கு சொன்னேன். பொம்பளைங்க அவருன்னா 1 மணி தான் போய் வீராரு. பொம்பளைங்க 7 மணிலேருந்து காலைல வந்து இப்படியே தான் இருக்கிறாங்க அவங்க காலில். அது நல்லா புரிஞ்சுக்க நீ.
அப்படியே பரவாயில்லடா,
எஜமா நான் போயாச்சா? அந்த வேலை முடிஞ்சிச்சு எஜமா.
ராஜு கிளிய தண்ணியே ஒத்துக்கல. அதனால காலை வந்துட்டேன். எப்போதுமே ஒரு ஆடவன் ஒரு பெண்ணு காலை வீரன்னா அந்த பெண்ணுக்கு மனம் மாறும், மனமே மாறும். நாம யாரு? கேவலம் உட்கார்ந்தாலும் முழங்கால பற்றி ஒரு பெண்ணானவோ அவர் காலை வந்துட்டார, சரி அனுபவிச்சுட்டு போட்டோம், அனுபவிச்சுட்டு போட்டோம் என்ன நினைப்பார்கள் தானே. நான் சொல்லுவேன், வா கண்ணு.
அண்ணா உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிக்கிட்டா? இல்ல மூளை கெட்டு போச்சா? டேய் உனக்கு பைத்தியம் பிடிச்சிருந்தா எதனா ஒரு பைத்தியக்கார ஹாஸ்பிடல்ல போய் சரி. வேண்டாம், நான் சொல்றதை கேளு. எனக்கு வழிவிடு, நான் போகணும், நேரமாச்சு.
ஏய் என்னடி நான் கெஞ்சி மிஞ்சிக்கிட்டே போறேன், வர முடியுமா முடியாதா?
என்ன? ஏய் நீ 1000 முறை கேட்டாலும் அண்ணா என்று அழைப்பதை தவிர வேறு எந்த வார்த்தையும் சொல்லி அழைக்க மாட்டேன்.
சைலண்ட் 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 சைலண்ட்.
வர முடியாதா?
இந்த இடத்தை விட்டு போடா.
விடுவா உன்ன?
ஆ ஐயோ அண்ணா
என்ன விடுவதில்லை.
உன்னை விடுவதில்லை,
வேண்டாம் அண்ணா, வேண்டாம் அண்ணா,
விடமாட்டேன், விடமாட்டேன்.
வேண்டாம் அண்ணா,
உன்னை விடுவதில்லை.
கரியுமோ?
கூட வாரா கீழே வாரால வெல்லுமோ? கூட வாரா கீழே வாரால வெல்லுமோ? போராடி நீங்கள் வாடாடி, போராடி நீங்கள் வாடாடி, அதை
அண்ணா வேண்டாம் அண்ணா, அண்ணா வேண்டாம் அண்ணா, அண்ணா அண்ணா. ஆண்டவா இறைவா, ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல்
பாடுகிறேன்.
அடிக்காத மாடு படியுமா?
ஆண்டவனை
மயில மயில இறங்கி தருமா? அப்படியே புடிச்சு இழுக்கணும்.
நான் ஆண்டவனை வா வா வா.
ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா.
வேண்டாம் அண்ணா.
நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா.
ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை வா வா வா. நான் ஆண்டவனை
வேதனையால் ஆடுகிறேன் வா வா வா.
வாடிய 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 வாடிய.
ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா. நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா.
விழியே உன் கை நீட்டி வலை வீசலாம், ஊரார்கள் என்னை பார்த்து விரல் பேசலாம்.
வலை வீசலாம்,
விழியே உன் கை நீட்டி வலை வீசலாம், ஊரார்கள் என்னை பார்த்து விரல் பேசலாம்.
வலை வீசலாம், தனம் பார்க்கலாம்,
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடலாம்,
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடலாம்.
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடலாம், அன்பென்ற மனம் வாங்க யார் கூடுவார்?
யார் கூடுவார்? ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா.
வேதனையால்
நான் ஆண்டவனை தேடுகிறேன் நான் நான் நான்.
நான் வேண்டாம் அண்ணா. குயிலே உன் சிறகொடித்து
இசை கேட்கின்றாய்,
மயிலே உன் காலுடை நகம் பார்க்கின்றாய்.
குயிலே உன் சிறகொடித்து
இதை கேட்கின்றாய்.
மயிலே உன் காலுடை நகம் பார்க்கின்றார். இளம் பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
இளம் பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
இளம் பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்? நெஞ்சத்தை யார் தேற்றுவார்?
யார் தேற்றுவார்? வாடுகிறேன் நான், நான், நான். சோதனையால் வாடுகிறேன் நான், நான், நான். ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், வேதனையால் வாடுகிறேன் வா, வா, வா. நான் வேதனையால் வாடுகிறேன் வா, வா.
ஏய்.